Brahmasri பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் 7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
So இன்னைக்கு வந்து டாபிக் வந்து it is related to what you're doing, self love. இது கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல எல்லாருமே, செல்ஃப் லவ். யாராச்சும் ப்ராக்டிஸ் பண்றீங்களா டெய்லி பேசிஸ்ல கான்சியஸா? எனக்கு செல்ஃப் லவ் பத்தி தெரியும், பட் நான் கான்சியஸா ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு I am giving time for myself. அப்படி யாராச்சும் பண்றீங்களா வீட்டில்? Super, okay, done. So ஏன் செல்ஃப் லவ்ன்றது இம்பார்ட்டண்ட் அண்ட் ஏன் வந்துட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கு பார்க்கலாம். ஜஸ்ட் லைக் சின்ன சின்ன கிளிம்சஸ் மட்டும்தான் நான் கொடுக்க போறேன். ஸோ ஃபர்ஸ்ட்லி செல்ஃப் லவ்னா நம்ம என்ன நினைப்போம்? நம்மளை நம்ம லவ் பண்ணிக்கிறது. பட் அதில் என்னெல்லாம் வரும் நம்மளுக்கு தெரியாது. நிறைய பேர் we are very confused. அது எப்படி பண்ணணும், அது என்ன பண்ணால் அந்த ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு வரும் அப்படின்னு. ஸோ இன்னைக்கு வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பாயிண்டர்ஸ் வந்து பிரேக் டவுன் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் லெட்டர் செல்ஃப் லவ்ல எஸ் இல்லையா? ஸோ எஸ்க்கு வந்துட்டு சே நோ. எப்போவுமே வந்துட்டு நம்ம ஜென்ரலாக நோன்றது சொல்ல மாட்டோம். நம்ம ஃப்ரெண்டு கேட்குறாங்களா ஏதாச்சும் நம்மளுக்கு கஷ்டம் எல்லாம் பிடிக்கலன்னா கூட சரி கேட்டுட்டான் பண்றேன் பண்ணி தொலைறேன் உனக்காக அப்படின்றோம். ஆனால் நம்மளுக்கு பிடிக்காது அந்த வேலை, கரெக்டா? எவ்வளோ வாட்டி நீங்க உங்களுக்கு பிடிக்காம ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க? நிறைய வாட்டி இல்லை. ஸோ நம்மளுக்கு பிடிக்காம சரி வேற வழி இல்லை ஓகே அப்படின்னு சொல்லிடுவோம். But say no, it's okay to say no. We should know that it's okay. அப்பப்போ நம்ம நோ சொல்லி நம்மளுக்கு நாம ப்ரையாரிட்டி கொடுக்கணும். நம்மளுக்கு நாம ப்ரையாரிட்டி கொடுக்கல அப்படின்னா நம்மளுக்கு பிடிக்காத வேலை பண்ண வேண்டியதா வரும். So always say no, set your boundaries. உங்களுக்கு பண்ணணும்னா பண்ணலாம், பண்ண வேணாம் அப்படின்னா பொலைட்டாக you can reject it, right? So happily say no. யாரோ ஏதோ நினைப்பாங்களோ, இல்லைன்னா நான் வந்துட்டு நோ சொல்லிட்டு அவங்க என்னை வந்து மதிக்க மாட்டாங்க, தப்பா நினைப்பாங்க அப்படின்றவங்க உண்மையாவே உங்க ஃப்ரெண்டு கிடையாது, right? If they understand your boundaries, அவங்க தான் உண்மையான ஃப்ரெண்ட் ஒரு உண்மையான family member or whoever it is. So always be open minded, say no in a polite way and always prioritize yourself, right? நம்ம எப்போவுமே வந்துட்டு ஒரு நோ சொல்றதுக்கு, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிட்டாங்க வெளியே போகணும், ஐயோ கூப்பிட்டுட்டாங்களே போய் தான் ஆகணும், நோன்னு சொல்லிட்டா நெக்ஸ்ட் டைம் கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு நம்ம நிறைய பேர் பண்ணுவோம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க வெஜிடேரியன்ஸ் வந்துட்டு இப்போ வீட்டில் pure vegetarians, by birth vegetarians, இப்போ வந்துட்டு ஆஃபீஸு காலேஜுன்னு போயிட்டு இப்போ ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிடுவாங்க, என்னடா ஒரு நான்வெஜ் பீஸ் சும்மா சாப்பிடேன் ஜாலியாக இருக்கும் அப்படின்வாங்க. அவாய்ட் பண்ண முடியாம சாப்பிடுவாங்க. But you have to say no because we are prioritising ourselves. So no வந்துட்டு எங்கே சொல்லணுமோ அங்கே சொல்லியே ஆகணும். இல்லைன்னா வந்துட்டு we keep losing ourselves அந்த ப்ராசஸில், right? So first one is say no. Second one, empathize, right? எம்பத்தைஸ்னா இப்போ நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் வருதுன்னா அதுவும் புரிஞ்சுக்கணும். இப்போ நம்மளுக்கு கஷ்டம் வருதுன்னா ஓகே நம்மளுக்கு கஷ்டம் வருதுன்னு புரிஞ்சுக்கணும். மற்றவங்களுக்கு வருதுன்னா அவனுக்கு வந்தா என்ன, நான் நல்லா இருக்கேன் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சோம்னா எங்கேயோ நம்மளுக்கே தெரியாம நமக்குள்ள ஒரு கில்ட்ன்றது ஃபார்ம் ஆயிடும் இல்லையா? ஏதோ ஒண்ணு வந்துட்டு என்னடா என்னால அன்பு காட்ட முடியலையா, இல்லைன்னா நான் கம்பேஷனேட்டா இல்லையா அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். So always empathise with yourself and others. Be empathetic, be kind. உங்களை நீங்க லவ் பண்ணுங்க, மற்றவங்களையும் லவ் பண்ணுங்க. அண்டர்ஸ்டாண்ட் அவங்க என்ன கோ த்ரூ பண்றாங்கன்னு. எப்பவுமே வந்துட்டு எம்பத்தைஸ் பண்றப்போ நம்ம வந்துட்டு ஏன் ஈஸியா எம்பத்தைஸ் பண்ண முடிய மாட்டேங்குது அப்படின்னா வந்துட்டு நம்ம நம்ம சைட்ல இருந்து மட்டும்தான் யோசிப்போம். எனக்கு இப்படி சொல்லிட்டான் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, எனக்கு இவன் தகுந்த மாதிரி ஆன்சர் கொடுக்கல, இல்லை எனக்கு தகுந்த மாதிரி இவன் நடந்துக்கல. பட் நம்ம எப்போ எம்பத்தைஸ் பண்ண முடியும் அப்படின்னா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சாதான் நம்ம எம்பத்தைஸ் பண்ண முடியும். ஸோ அவங்க எதுக்கு அந்த வந்துட்டு ஒரு ஆன்சர் கொடுக்குறாங்க, இல்லைன்னா அவங்க எதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டுறாங்க, உடனே நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. நான் இவ்வளோ வாட்டி பண்ணிட்டேன் உன்னால இது கூட பண்ண முடியாது அப்படின்னு ஏன் பண்ண மாட்டாங்க நம்ம யோசிக்கணும். உண்மையாவே ரீசன் இருந்துச்சுன்னா it's okay, விட்டுறலாம். But always try in a two way manner. இது சொல்லுவாங்கல்ல, நம்மளுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா டொமேட்டோ சட்னி அப்படின்னு. அதே மாதிரி தான். ஸோ நம்மளுக்கு கஷ்டம் வந்தா எம்பத்தைஸ் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு கஷ்டம் வந்தா அது ஒன்றும் இல்லை அப்படின்னு விட்டுறக்கூடாது. அவங்க பத்தியும் யோசிக்கணும், அவங்க சர்க்கம்ஸ்டான்சஸ் என்னன்னு கன்சிடர் பண்ணணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ எம்பத்தைஸ் பண்றப்போ, இப்போ நம்ம தப்பு பண்றோமா, நிறைய பேர் வந்துட்டு most of the people they go into depression or வந்து ஒரு கில்ட்லயே வந்துட்டு இருப்பாங்க நிறைய time for a long period. இது என்னால தான் நடந்துச்சு, என்னோட தப்பு தான், நான் இப்படி தான் பண்ணிட்டேன், வேற வழி இல்லை.
So அந்த ஒரு கில்ட்லேயே வந்துட்டு அவங்க க்ரோத் அவங்களுக்கே தெரியாம ஸ்டாப் பண்ணிடுவாங்க. No, they are not willing to get out of that. So be empathetic towards yourself. நம்ம எப்படி வந்து யோசிக்கணும்னா, ஓகே இது வந்துட்டு இந்த தப்பு பண்ணதுனால தான் நான் கத்துக்கிட்டேன், அப்பதான் எனக்கு க்ரோத் இருக்கு. நான் தப்பே பண்ணல அப்படின்னா க்ரோத் இருக்காது. இல்லை எப்பவுமே வந்துட்டு க்ரோத் எப்போ இருக்கும்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறப்ப தான் க்ரோத் இருக்கும். கான்ஸ்டன்டா நம்ம லைஃப் போனாலும் க்ரோத் இருக்காது. அதே மாதிரி ஹையா போயிட்டு இருந்தாலும் க்ரோத்தே இருக்காது. வடக்குன்னு போயிட்டு வடக்குன்னு கீழே விழுந்துருவோம், right? So always empathise with yourself and others. Okay, so third one, S முடிஞ்சிச்சு, இ முடிஞ்சிச்சு, எல், லேபிள்ஸ். ஸோ லேபிள்ஸ்னா என்னன்னா வந்துட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இப்போ ஒர்க் கொடுக்குறாங்க, நான் அந்த ஒர்க் பண்ணலை. நம்ம ஒரு 4-5 வாட்டி அந்த ஒர்க்கை வந்து போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நான் சரியான சோம்பேறி அப்படின்னு நம்மளே லேபிள் பண்ணிப்போம். இல்லை எவ்வளோ வாட்டி நம்ம இது பண்ணிப்போம், நம்ம லேபிள்ஸ் பண்ணிப்போம், என்னால் எதுவும் பண்ண முடியாது, நான் சரியான சோம்பேறி, நான் எதுக்குமே லாய்க்கு இல்லை, என்னால் எதுவும் அச்சீவ் பண்ண முடியாது. இல்லை மற்றவங்க கூட கம்பேரிசன் பண்ணிக்கிட்டு அவன் எவ்வளோ சாதிச்சிட்டான் இந்த வயசுக்கு, நம்ம எதுவுமே சாதிக்கல, இந்த மாதிரி லேபிள்ஸ் பண்ணிப்போம். நம்மளுக்கு தெரியாம அந்த லேபிள்ஸ் பண்றதுனால அது ஒரு ரியாலிட்டியா கிரியேட் ஆகுது. ஓகே, எவ்வளோ பேர் இந்த லேபிள்ஸ் வந்து கிரியேட் பண்ணிப்பீங்க நீங்களே? ஹானஸ்டா you can raise your hands. நான் வந்து அழகா இல்லை, நான் வந்துட்டு I am very insecure about myself, இந்த மாதிரி லேபிள்ஸ் வந்துட்டு கிரியேட் பண்ணிப்போம், நம்மளே கிரியேட் பண்ணுவோம், யாரும் சொல்ல தேவையில்ல. இல்லைன்னா வந்துட்டு எல்லாரும் கிளாஸ்ல வந்து நல்லா படிக்கிறாங்க, என்னால எதுவுமே சாதிக்க முடியல, உன்னால அதுல மட்டும்தான் அச்சீவ் பண்ண முடியல, லைஃப்ல அச்சீவ் பண்ண முடியலன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ ஒருத்தர் டான்ஸ் பண்றாங்க, எனக்கு டான்ஸ் தெரியல அப்படின்னா அவன் பாரு சூப்பரா டான்ஸ் ஆடுறான், எனக்கு டான்ஸ் ஆட வராது, எதுவும் பண்ண தெரியாது, சே அவன் மாதிரி டேலண்டடே கிடையாது நான் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணிடுவோம். நம்மளுக்கு அந்த டேலண்ட் மட்டும்தான் இல்லை, வேற ஏதாவது டேலண்ட் இருக்கும். ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். உடனே do not label yourself. இப்போ லேசியா இருக்கும்னா நம்ம அந்த டைம் பீயிங்க்கு லேசியா இருக்கும். நம்மளுக்கு இப்போ அர்ஜென்ட்டா ஒர்க் வருது அப்படின்னா நம்ம ஓடுவோமா இல்லையா? ஸோ அங்க லேசியா இருக்கும்னு அர்த்தமா? கிடையாதுல்ல. நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ், அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சா நம்ம ஓடி போய் வேலை பண்ணுவோம். இல்லை நம்மளுக்கு டைம் இருக்கு அப்படின்னா நம்ம கொஞ்சம் அதை லீஜரா விடுவோம், which is also wrong. But அதை நம்ம மாத்திக்கணுமே தவிர்த்து லேபிள்ஸை போட்டுட்டு ஃப்ரேம் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி நம்ம கூட, நம்ம வீட்டுல கூட ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், பேரண்ட்ஸா இருக்கட்டும், நம்ம சிப்ளிங்ஸா இருக்கட்டும், மத்தவங்க கூட கம்பேர் பண்ணிட்டு நீ என்ன இப்படி இருக்க, அவங்க பாரு சூப்பரா பண்றாங்க அப்படின்னு நிறைய பேர் நம்ம வந்து அந்த கம்பேரிசன் வந்து ஃபேஸ் பண்ணுவோம் வீட்டுல இல்லையா? ஸோ எப்பவுமே வந்துட்டு யாராச்சும் என்கரேஜ் பண்றப்போ கூட நீங்க லேபிள் போடாதீங்க. டேய் நீ வந்துட்டு வேஸ்டடா அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல அவங்களுக்கே மைண்ட்ல தெரியாம ஓ நான் ஒரு வேஸ்டா அப்படின்னு நினைச்சுப்பாங்க, என்ன எல்லாரும் இப்படி சொல்றாங்க அப்படின்னு. ஸோ லேபிள்ஸ் போடுறப்போ பி வெரி கேர்ஃபுல். இப்போ நம்ம ஒரு புக்குக்கு லேபிள் போடுறோம் அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு இப்போ சயின்ஸ் புக்குக்கு மேத்ஸ்ன்னு எழுத மாட்டோம்ல, தப்பா இருக்கும். ஸோ சயின்ஸ் புக்குக்கு சயின்ஸ்னு எழுதுனாதான் அதுக்கு புரியும் கரெக்டான மீனிங். அதே மாதிரி நம்ம லேபிள்ஸ் போட்டுக்கிறப்போ பாசிட்டிவான லேபிள்ஸ் போட்டுக்கோங்க. எப்போவுமே வந்துட்டு ஓ வெரி குட், நான் இது சாதிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்க மாட்டோம். நெகட்டிவா போறதுக்கு தான் நம்ம லேபிள்ஸ் போடுவோம். நீங்க அப்சர்வ் பண்ணீங்கன்னா உங்க லைஃப்லயே லேபிள்ஸ் போடுறப்போ நான் அச்சீவ் பண்ணலையோ, இல்லைன்னா என்னால் எதுவுமே வந்துட்டு அந்த ஒர்க் முடிக்க முடியாத நேரத்துலயோ நம்ம லேபிள்ஸ் பண்ணிப்போம். அதே வந்துட்டு நம்ம சாதிச்சுட்டா, oh I am very proud of myself, நான் இதை சாதிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம யாருமே சொல்லிக்க மாட்டோம். சும்மா எங்கேயோ இருக்கும், ஓகே நான் பண்ணிட்டேன் அப்படின்னு. பட் நம்ம அந்த அப்ரிஷியேட்டிவ் மேனர்ன்றது நம்ம லைஃப்ல நம்ம ஃபாலோ பண்றது கிடையாது. எப்பவுமே வந்துட்டு ரைட் டவுன், நீங்க ஏதாச்சும் சாதிச்சிட்டீங்க இல்லைன்னா if you are good at something, நம்ம பாயிண்ட்ஸ் நோட் பண்ண நோட் பண்ண நம்மளுக்கு என்ன தெரியும்னா நம்மளோட வீக்னஸஸை விட நம்மளோட வந்துட்டு ஸ்ட்ரென்த் தான் அதிகமா இருக்கும் எப்பவுமே. பட் நம்ம வீக்னஸ் மேல ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஸ்ட்ரென்த்தையே மறந்துடுறோம், ரைட்? இப்போ நான் இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருக்கேன், ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா நானே சொல்றேன் அப்பப்போ வீட்டுல, ஒவ்வொருத்தன் 24 வயசுல பென்ஸ் வாங்குறான், ஆடி வாங்குறான், கண்டென்ட் கிரியேட் பண்றான், எல்லாமே சாதிக்கிறான், நான் வீட்டுல உட்காந்து ரீல்ஸ் பாக்குறேன் அப்பப்போ தோணும். பட் அதுக்கப்புறமா நான் வந்து செக் பண்றப்போ I have so many talents. நிறைய பேர் அதை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அது மத்தவங்க சொல்றப்பதான் நம்மளுக்கே தெரியுது. நம்மள எழுதி நோட் பண்ண மாட்டோம். ஸோ அது எப்போ நோட் பண்ணி அப்ரிஷியேட் பண்றோமோ இந்த லேபிள்ஸ்ன்றது நம்ம வாழ்க்கையில இருக்காது. Clear? Done. So next time do not label yourself. Label பண்ணா அது ஒரு பாசிட்டிவ் லேபிளா தான் இருக்கணும் தவிர்த்து நெகட்டிவ் லேபிளா இருக்கக்கூடாது. ஓகே, ஸோ எஸ் முடிஞ்சிச்சு. ELF. F வந்துட்டு ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கெட். அப்பப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில கஷ்டம் வந்துச்சு, இல்லை யாராச்சும் நம்மளுக்கு ஏதாச்சும் தப்பான விஷயம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்பப்போ நம்ம ஃபர்கிவ் பண்ணுவோம், ஆனா மறக்க மாட்டோம். கரெக்டா? சரி இவன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னோடனே சரி போனா போது நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு நினைப்போம். பட் அதை மறக்க மாட்டோம். நம்ம முடிஞ்சு போனது முடிஞ்சு போனதுதான். அது மைண்ட்ல கேரி பண்ணிட்டு ஏதாச்சும் யூஸ் இருக்கா? No, right? எந்த யூஸும் இல்லை. தேவையில்லாத டென்ஷன் அவன் மூஞ்ச பாக்குறப்பெல்லாம். ஸோ தேவையில்லாத நெகட்டிவ் இமோஷனை நம்ம ட்ரிகர் பண்றோம். So forgive and forget. உங்களுக்கு பிடிக்காத விஷயம் பண்ணாங்களா, கொஞ்ச நேரம் அதை அனலைஸ் பண்ணுங்க, ஏன் அவங்க அப்படி பண்ணாங்கன்னு. இல்லைன்னா எழுதுறீங்க. இப்போ நிறைய பேருக்கு இந்த ரைட்டிங் ஹேபிட் இருக்கிறதுனால அவங்க எழுதிட்டா அந்த எமோஷன் வெளியே வந்துரும். இல்லைன்னா யாருக்காச்சும் சொல்லிக்கோங்க எப்படி ஆச்சுடா அப்படின்னு. சப்ரெஸ் பண்ணிக்காதீங்க. சப்ரெஸ் பண்ணிட்டா உங்களால ஃபர்கிவும் பண்ண முடியாது, மறக்கவும் மாட்டீங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கீங்க. இப்போ வீட்டுக்குள்ள ஒரு குப்பை இருக்கு, குப்பை போட்டு வீட்லயே வச்சுட்டு இருப்பீங்க.
வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்துருவீங்கல்ல குப்பைக்காரங்க வந்தா? இல்லைன்னா என்ன ஆகும்? கொடுக்கலன்னா என்ன ஆகும்? ஸ்மெல் வரும், வீடே குப்பையாயிடும், நம்ம இருக்க முடியாது, குப்பை தான் இருக்கும் வீட்டுல. கரெக்டா? ஸோ எப்பவுமே வந்துட்டு உங்களுக்கு you have to find your ways. எல்லாருக்கும் இதுதான் ஒர்க் ஆகும்னு நான் சொல்ல மாட்டேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் ஒர்க் ஆகும். So you have to find your ways. சில பேர் எழுதுனா வந்துட்டு அதை ஃபர்கிவ் பண்ணிட்டு மறந்துடுவாங்க. சில பேர் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு அப்படியே அக்ரெசிவா திட்டி முடிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான், இவனுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. அவன் நெக்ஸ்ட் டே பார்த்தா ஓ ஹாய் ஹலோ நல்லா இருக்கீங்களா இப்படிதான் பேசுவாங்க. ஸோ எதுனா அந்த பேகேஜ் இல்லை அவங்களுக்குள்ள. பேகேஜ் இருந்தாதான் நம்ம அக்ரெசிவா ஃபீல் பண்ணுவோம், அவங்கள பார்த்து மறக்க மாட்டோம். அந்த இன்ஸ்டன்சஸ் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். இதனால சஃபரிங் யாருக்கு? நமக்கு தானே. அவன் பண்ணிட்டு போனவன் ஜாலியா தான் இருக்கான், இதை நினைச்சு நினைச்சு நம்ம தான் செத்துட்டு இருக்கோம் டெய்லி, இவன் இப்படி பண்ணானே வாங்கி. ஸோ நம்ம எப்பெல்லாம் இந்த நெகட்டிவ் எமோஷன் நமக்குள்ள போடுறோமோ, always remember that you are not loving yourself. If you love yourself, you will not hang on to anything negative. இப்போ எனக்கு நான் வந்துட்டு என்ன நான் லவ் பண்றேன் அப்படின்னா என்ன எது வந்துட்டு பாதிக்குதோ அதை வந்து நான் விட்டுருவேன். அதை புடிச்சிட்டு நான் தொங்கணும்னு நான் நினைக்க மாட்டேன். அதை விட்டுட்டாதான் நம்மனால ஈஸியா வந்துட்டு லைஃப் ஹேண்டில் பண்ண முடியும். கிளியர்? செல்ஃப் புரிஞ்சிச்சா? எஸ் வந்துட்டு say no, E empathize, L labels, F forgive and forget. எப்பவுமே எந்த ஒரு பேகேஜுமே வந்துட்டு கேரி பண்ணிக்காதீங்க. முடிஞ்சிச்சா முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது தான். அதை கேரி பண்ணிக்கிட்டு அப்படியே போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டு ட்ராமா வந்துட்டு கிரியேட் பண்ணிக்கிட்டு, இப்போ சம்டைம்ஸ் வந்துட்டு அதை கேரி பண்ணி கேரி பண்ணி நிறைய பேருக்கு ட்ராமா வரும். அவங்கள பார்த்தா இவன் என்னை இப்படி வந்துட்டு எப்படி சொன்னான், என்ன இப்படி பாதிச்சுட்டான், ஸோ எனக்கு இவனை பார்த்தாலே எரியும் சில பேருக்கு. ஸோ அது எல்லாமே நெகட்டிவ் அட்வர்ஸ் நம்ம மேலதான் விழும். பண்ணிட்டு போனவன் நல்லா தான் இருப்பான். ஸோ இதுதான் செல்ஃப் மீனிங். நெக்ஸ்ட் லவ்வோடைய பிரேக் டவுன் நம்ம பண்ணலாம்.